இப்போ நீங்கள் ஒரு மிஷின் எடுக்கிறீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் எவ்வளோ மரம் வச்சிருக்கீங்க, என்ன டிராக்டர் வச்சிருக்கீங்க, உங்கள் தேவை எப்படி இருக்குங்க தகுந்த மாதிரி எடுங்க. ஏன்னா பல கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாடலை வச்சுட்டு இதுதான் ஸ்டட்டர் அப்படின்னு சொல்லி தள்ளுறாங்க. அது வந்து இப்போ இந்த மவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்னை மட்டையாகட்டும் வாழைகளாகட்டும் டேரெக்டாக அப்படியே ஃபீட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் அவுட்புட் வெளியில் வந்துடும்.
சரிங்க
நீங்கள் எடுத்து போய் மூடாக்காவோ இல்லை உங்கள் தோப்பில் அப்படியே போட்டு உழவு ஓட்டுனாலும் ஓட்டிக்கலாம். உங்களோட தேவை எதுக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் மிஷின் எடுக்கணும். நம்ம எம்கேட்ட மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கும் மேற்பட்ட ஷ்ரெட்டர் கம் பல்வரைசர் மாடல்ஸ் இருக்குது. மோட்டார்லையும் நம்ம இயக்கி கொடுக்குறோம், டிராக்டர்லையும் இயக்கி கொடுக்குறோம். இல்லை எனக்கு டிராக்டர் இல்லை சார், மோட்டார் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து ஹெச்பிலாம் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் உச்சி போஸ்ட் நம்ம கொடுக்குறோங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக குறைவான மரங்கள் வச்சிருக்கவங்க உச்சி போஸ்ட் போகலாம். அதிகமான மரம் வச்சிருக்கவங்க கண்டிப்பாக ஷ்ரெட்டர் கம் பல்வரைசர் போனால் தான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் ப்ராப்பராக வரும், கட்டுப்படி ஆகும்.
பிரதர் வணக்கம்.
வணக்கங்க.
ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.
கண்டிப்பாங்க,
ஸோ Emkay Kumaravel Industries பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஷட்டர் மிஷின் பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாங்க,
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது லான்ச்சாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மினி ஷட்டரை வந்து லான்ச் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக,
ஸோ அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூணு ஷட்டர் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
நிச்சயமா
ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் ஒரு சின்ன அறிமுகத்தோட ஆரம்பிங்களா?
கண்டிப்பாங்க. வணக்கங்க. Farming Business மூலியமாக மறுபடியும் உங்களை பார்க்கல ரொம்ப சந்தோஷங்க. நான் வந்து ஸ்ரீராம் குமரவேல், இவர் என்னோட பிரதர் ரகுராம் குமரவேலுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Emkay Kumaravel இண்டஸ்ட்ரீஸோட மிஷின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம Emkay Kumaravel Industries வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையில் இயந்திரமயமாக்கல்ல இருக்கோங்க. நிறைய இயந்திரம் விவசாயிக்கு தேவையான இயந்திரம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய கழிவுகளை தூள் பண்ணி நீங்களே உரமா பண்ணக்கூடிய ஷ்ரெட்டர் மிஷின்ஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க.
ஓகே, ஆல்ரெடி நம்ம அதே ஷட்டர் நம்ம அதை பார்த்துட்டோம்.
கண்டிப்பாக,
ஸோ டிராக்டரில் அட்டாச் பண்ணி நம்ம தூள் தூளாக ஆக்குறது, அதாவது பண்ணை கழிவுகளை வந்து நொடியிலே வந்து உரமாக்குற மிஷினாக நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாம், கண்டிப்பாக,
ஸோ அதை ஆல்ரெடி பார்த்துருந்தாலுமே இப்போ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இயந்திரம் வச்சுருக்கீங்க சின்ன சின்ன மாடலாக.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஸோ அதை பற்றி சொல்லிவிடுங்களேன்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்து ஒரு நூறு மரம் இரநூறு மரம் வச்சிருக்கவங்ககிட்ட டிராக்டர் வசதி இல்லாமல் இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டையை அரைக்கிறதுக்கு வந்து இப்போ மிஷின்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்குண்டான ஆர்என்டி ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம உச்சிப்பர் மிஷின்ஸை நீங்கள் நம்ம டெவலப் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ம்
இப்போ முன்னாடி நீங்கள் பார்க்குற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஹெச்பியில் இயங்கக்கூடிய உச்சிப்பர் மாடலுங்க.
சரி. ம்
இது வந்து ஒரு நூறு மரம் இரநூறு மரம் வச்சிருக்க விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஆ
அடுத்து நீங்கள் முன்னாடி பார்க்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹெச்பியில் ஓடக்கூடிய உச்சிப்பருங்க.
ஆ
இது வந்து ஒரு நூறு மரம் நூறு மரத்துக்கு கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி மிஷின்ஸ் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷ்ரெட்டர் கம் பல்வரைசர் மிஷின்ஸ் மாதிரியே தேங்காய் மட்டை, உரி மட்டை, அதே மாதிரி பாக்கு மட்டைகள், வாழை, மற்ற நீங்கள் கவாத்து பண்ணும்போது உழுகக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் போட்டு தூள் பண்ணி நீங்கள் இயற்கை உரமாக மாற்றிக்க முடியுங்க.
ம் சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடல் நம்ம பா பார்க்குறோம்.
கண்டிப்பாக,
ஸோ ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பயிர் பண்ணியிருப்பாங்க. மரப்பயிர் பயிர் இருக்கும், மரக்கழிவுகள் வந்து பண்ண நிலத்தில் வந்து தேங்கி இருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து உரமாக்குறதுக்கான பார்த்தீங்கன்னா shredder நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் மாடலில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான விவசாயிகள் ஏற்றதாக இருக்குங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறு விவசாயிகளுக்கு வந்து டிராக்டர் வசதிகள் அந்த அளவுக்கு இருக்காதுங்க.
சரி.
டிராக்டர் தேவைப்படக்கூடிய பட்சத்தில் அவங்க வெளியிலேருந்து கூப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும், அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது.
ம் ம்
அதுக்காக இப்போ ஒரு நூறு மரம் நூற்றம்பது மரத்துக்கு குறைவாக வச்சிருக்கவங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டைகளை அவங்களே போய் அடிச்சுக்கிற மாதிரி தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம்.
ஆ
இது வந்து ஈஸிலி மூவபிள் மாடலுங்க. கீழே டயர் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
நீங்கள் ஜஸ்ட் அப்படி லிஃப்ட் பண்ணி மெதுவாக அப்படியே நகர்த்திக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் ஈஸியாக நகர்த்திட்டு போய்க்கலாங்க.
ம்
யார் வேணாலும் ஈஸியாக பயன்படுத்திக்க முடியும்.
ஓ
நீங்கள் எங்கே தேவையோ அங்கங்கே போய் நீங்கள் மிஷின்ஸை வச்சு டேரெக்டாக இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிக்க முடியுங்க.
ம் ம் சரி.
இப்போ இந்த மவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்னை மட்டையாகட்டும் வாழைகளாகட்டும் டேரெக்டாக அப்படியே ஃபீட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் அவுட்புட் வெளியில் வந்துடும்.
ம் சரிங்க.
நீங்கள் எடுத்துகிட்டு போய் மூடாக்காவோ இல்லை உங்கள் தோப்பில் அப்படியே போட்டு உழவு ஓட்டுனாலும் ஓட்டிக்கலாம்.
ம் ஓகே. எத்தனை இன்ச் வரைக்கும் நம்ம மரக்கழிவுகளை இதில் பயன்படுத்தலாம்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் கவாத்து பண்ணக்கூடிய குச்சிகள், அதாவது அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு குச்சி, அதிகபட்சம் நம்ம ஒரு இன்ச்சு வரைக்கும் போகலாங்க. மாமர குச்சிகள், பாதாணி குச்சி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழை போட்டிருந்தீங்கன்னா வாழையோட கழிவுகள், தென்னை மட்டையிலேருந்து உழுகு தென்னை மரத்துலேருந்து உழுக்கிற தென்னை மட்டை கழிவுகள், நீங்கள் தேங்காய் உரிச்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய உரி மட்டைகள் எல்லாத்தையும் இதில் போட்டு நீங்கள் தோல் பண்ணிக்க முடியுங்க.
ம் ஆ சரிங்க.
அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மரத்துக்கு மேலே ஒரு இரநூறு முந்நூறு மரம் வச்சிருக்கவங்க இந்த மிஷின் இல்லாமல் இது கூட கூடுதல் ஹெச்பி இருக்கிற மிஷின் போய்க்கலாம். இப்போ அதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஹெச்பி மாடல்னு சொல்லுவோம்.
ம்
அப்படியே டபுள் the HP இருக்குங்க. நீங்கள் முன்னாடி பார்த்த மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ஹெச்பியில் கொடுத்துருந்தோம்.
ம்
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஹெச்பியில் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் சரிங்க.
இதுவும் அதே மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம்.
ம்
ஜஸ்ட் அப்படி பிளேஸ் பண்ணிட்டு நீங்கள் டேரெக்டாக ரன் பண்ணிக்க முடியும். ஒரு மூணு லிட்டர் நீங்கள் பெட்ரோல் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நீங்கள் ஒன் ஹவர் ரன் பண்ணிக்க முடியுங்க.
ஓ
அப்போ கிட்டத்தட்ட மூணு லிட்டருக்கு மூணு மணி நேரம் நீங்கள் ரன் பண்ணிக்க முடியும். ஒரு மணி நேரம் நீங்கள் தொடர்ச்சி ரன் பண்ணாலும் ஒரு லிட்டர் பெட்ரோல் தான் உங்களுக்கு செலவாகும். இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்னை மரத்தில் விழுகக்கூடிய எல்லா கழிவுகளும் அடிச்சுக்கலாம். உரி மட்டைகள், பச்சை மட்டை, காஞ்ச மட்டை எல்லாமே அடிச்சுக்கலாங்க. ஏன் நான் முந்நூறு மரம்னு சொல்கிறேன் அப்படின்னா செவன் ஹெச்பிங்கும் போது உங்களுக்கு அதோட என்ஜின் கெப்பாசிட்டி வந்து சின்னது. அதில் அதிகமாக நம்ம லோடு கொடுக்க வேண்டாம். ஏன்னா சர்வீஸுகள் வந்து நம்ம தள்ளி கொண்டு போகணும். இப்போ குறைவான மிஷினுக்கு நீங்கள் அதிகமாக லோட் பண்ணும்போது சீக்கிரமாக சர்வீஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி.
அதனால் ஒரு இரநூறு மரம் முந்நூறு மரம் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய மிஷின் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூடுதலான லைஃப் டைம் உங்களுக்கு வரும்.
ஓகே. பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் வந்து நம்ம ரன் பண்ண முடியும் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க.
அதிகபட்சம் எத்தனை கழிவுகளை வந்து நம்ம உரமாக்க முடியுங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரநூறு மரம் முந்நூறு மரம்னு நம்ம வச்சிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு மூணு மட்டைகள் வச்சு வச்சு வச்சிங்கனாலும் மாதம் ஒரு மாதத்தில் விழுகக்கூடிய மட்டைகளை நீங்கள் மாதம் மாதம் அடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க.
ஓ
இப்போ ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட செலவுகள் நீங்கள் டிராக்டர் கூப்பிட்றத விட ரொம்ப கம்மி. அதனால தான் நம்ம உச்சிப்பர் மாடல்ஸ் டெவலப் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பிளேட்ஸ் உள்ள யூஸ் பண்ணியிருக்கோங்க.
சரி.
தென்னை மட்டைகளை நீங்கள் அடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மட்டைகள் வந்து உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு பீசஸில் வந்துடும். ஓலை வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக தான் வரும். ஏன்னா இது வந்து ஸ்ட்ரெட்டிங் மாடல், shredder கம் பல்வரைசர் கிடையாது.
ஓ
கொஞ்சம் நீளமாக வரும்போது மக்கக்கூடிய காலம் வந்து shredder கம் பல்வரைசரில் உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் எடுத்துக்குதுன்னா இது ஒரு ஒன்றரை மாதம் கூடுதலாக எடுத்துக்கும்.
ஓ
இப்போ அதுக்கு அடுத்த மாடல் நம்ம ரெகுலராக பார்க்குற மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரில் அடித்து மாட்டக்கூடிய மாடல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஷட்டர் கம் பல்வரைசர் மாடலுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மக மரத்துக்கு மிகையாக வச்சிருக்கவங்க கண்டிப்பாக டிராக்டர் மாடல் தான் போகணும்.
சரி
ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்னதாக இருக்கக்கூடிய மிஷின்ஸில் லோடு அதிகமாக பண்ணுனீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சர்வீஸ் உங்களுக்கு மூணு மாதம் நாலு மாதத்துலேயே உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி
அதனால் உங்களோட தேவை டிராக்டர் இருக்கா இல்லையா, எவ்வளோ மரங்கள் வச்சிருக்கீங்கிறத பொறுத்து நீங்கள் ஷட்டர் கண்டிப்பாக எடுக்கணும். ஐநூறு மரத்துக்கு மிகையாக போயிட்டீங்கன்னாலே நீங்கள் டிராக்டர் மாடல்ஸ்க்கு தான் வந்தாகணுங்க. இப்போ ஐநூறு மக மரத்துக்கு மிகையாக இருக்குது, பட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டிராக்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நமக்கு mini shredder cum pulveriser model இருக்குது. முப்பத்தி ஏழு பிளேடு மாடல் நம்ம வச்சிருக்கோம். நீங்கள் பாக்கு வச்சிருந்தீங்கனாலும் அந்த அஞ்சடி ஆறு அடி கேப்புக்குள்ள ஈஸியாக போய் டர்ன் ஆகிக்க முடியும்.
சரி.
அதை விட கூடுதலாக ஒரு ஆயிரம் மரம் ரெண்டாயிரம் மரம் வச்சிருக்கவங்க இல்லை கமர்ஷியலாக போய் அடிக்கணும்னு வச்சிருக்கவங்க நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிஷின் எடுக்கலாம். இது வந்து நாற்பது ஹெச்பிக்கு மேலே எல்லா டிராக்டருக்கும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஐம்பத்தஞ்சு பிளேடு மாடலுங்க. ஒரு மணி நேரத்துக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மட்டைகள் சர்வசாதாரணமாக நீங்கள் அடிக்கலாம். ஒன் ஹவர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலும் மூன்றுலேருந்து நாலு லிட்டர் டீசல் தான் உங்களுக்கு கன்சியூம் ஆகும். நீங்கள் வாடகைக்கு போய் கமர்ஷியலாக யூஸ் பண்ணணும்னாலும் இந்த மிஷின் எடுக்கலாங்க. இல்லை ஆயிரம் மரத்துக்கு மிகையாக வச்சிருக்கணும் வச்சிருக்கவங்களும் இந்த மாடல் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, ஆல்ரெடி நம்ம பார்த்த ரெண்டு மாடலையும் பார்த்தீங்கன்னா உட்சிப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, மினி ஷெட்டர்னு நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பாக. ஆமாங்க.
ஸோ அந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய மரக்கழிவுகளை அவங்களே தூள் தூளாக ஆக்கணுன்றதுக்காக வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
பட்ஜெட் வைஸும் கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஷட்டர் கம் பல்வரைசரை பொறுத்த வரைக்கும் காஸ்ட் வைஸும் அதிகம், ப்ளஸ் டிராக்டரும் தேவைப்படுன்றப்போ எந்த மாதிரி விவசாயிகள்லாம் இதை வாங்கலாம்?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இது வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு நிலத்துல நம்ம வந்து எந்த மாதிரினா பயன்படுத்திக்க முடியுங்க?
கண்டிப்பாக. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஷட்டர் கம் பல்வரைசருங்க கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக மக்கக்கூடியதுக்காக நம்ம பண்ணது. இப்போ நீங்கள் மட்டைகளை அப்படியே டேரெக்டாக போட்டு வச்சீங்கன்னா அது கரையான் பிடிச்ச மக்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குங்க.
சரி. ம்
இப்போ இதில் வர உங்களுக்கு கழிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்படியே புகையாக போயிடும். கீழே நிலத்துல எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பவுடர் ஃபார்மில் இருக்கும். அப்போ மரத்தை சுற்றி நீங்கள் மூடாக்கு போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வார டைம்லேயே உங்களுக்கு மண்புழு உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாக அது மக்கிருங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா உச்சி போஸ்ட்லேயோ ஷெட்டர்ஸ்லேயோ போகும்போது மட்டைகளோட சைஸ் கொஞ்சம் லென்த்தாக விழுகும். மக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் நீடிச்சு உங்களுக்கு இருக்கும், கொஞ்சம் ஜாஸ்தியாக உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். அதனாலே நம்ம ஷட்டர் கம் பல்வரைசர் பெரும்பாலும் விவசாயிகள் நம்ம விரும்புறாங்க. இப்போ இதுதான் நம்ம ஷட்டர் கம் பல்வரைசர் அடிச்ச ரிசல்ட்டுங்க. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூளாக வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ஷட்டர் கம் பல்வரைசர் அடிச்சா உங்களுக்கு தூள் தூளாக போயிடும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படியே மரத்தை சுற்றி மூடாக்கு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்த சுற்றி களை வளராது.
ம் ஓ
உங்களுக்கு களை வெட்டக்கூடிய செலவுகள் ரொம்ப மிச்சமாகுங்க. அதே மாதிரி வெயில் காலத்தில் இந்த அடிச்சக்கூடிய ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூடாக்கு போட்டு விட்டீங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு வந்து அந்த தண்ணி செலவு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் கம்மியாகும்.
ம்
நீங்கள் தண்ணி அப்படியே தேக்கி வச்சுக்கோங்க.
சரி.
மண்புழு உற்பத்தி ஆகிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணுக்கும் வந்து பயங்கர வளமாக இருக்கும்.
ஓ
இதே நீங்கள் உச்சிப்பர்ஸில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டைகளோட லென்த் ஓலைகள் சைஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாக விழுகும். இப்போ இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா லென்த் ஓ மட்டையோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக விழுந்திருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டர் பம்ப் பல்வரைசரை வந்து நம்ம ரன் பண்ணி பார்த்தோம்.
கண்டிப்பாங்க,
ஸோ இப்போ மற்ற மாடல் உட்சிப்பரையும் நம்ம ரன் பண்ணி பார்த்துடலாமா?
கண்டிப்பாக அதோட ரிசல்ட்ஸ் எப்படி வருதுன்னு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன்.
ஆனால் இப்போ உச்சிப்பரை ஓட்டுனதை நம்ம பார்த்துருந்தோங்க. உச்சிப்பில் வரக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மட்டைகளை கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாமே தூள் பண்ணிருங்க. இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக உழுகும். மட்டைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு பீசஸ்க்குள்ளே வந்துடும். இலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணா நாளாக நறுக்கி விடுற மாதிரி வருங்க. ஏன்னா உச்சிப்பஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெட்டர் மாடல், அதனால மட்டைகள் உங்களுக்கு தூளாக்கும், இலைகளை வந்து கொஞ்சம் நீளமாக தரும். Shredder கம் பல்வரைசரில் வந்து பார்த்தீங்கன்னா இலைகளும் உங்களுக்கு வந்து தூளாயிரும். அதான் shredder கம் பல்வரைசரோட ஸ்பெஷாலிட்டிங்க. இப்போ நீங்கள் ஒரு மிஷின் எடுக்கிறீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் எவ்வளோ மரம் வச்சிருக்கீங்க, என்ன டிராக்டர் வச்சிருக்கீங்க, உங்கள் தேவை எப்படி இருக்குங்க தகுந்த மாதிரி எடுங்க. ஏன்னா பல கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாடலை வச்சுட்டு இதுதான் ஸ்ட்ரெட்டர் அப்படின்னு சொல்லி தள்ளுறாங்க. அது வந்து கண்டிப்பாக அது முறையே கிடையாதுங்க. உங்களோட தேவை எதுக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் மிஷின் எடுக்கணும். நம்ம எம்கேட்ட மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கும் மேற்பட்ட shredder கம் பல்வரைசர் மாடல்ஸ் இருக்குது. மோட்டார்லையும் நம்ம இயக்கி கொடுக்குறோம், டிராக்டர்லையும் இயக்கி கொடுக்குறோம். இல்லை எனக்கு டிராக்டர் இல்லை சார், மோட்டார் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து ஹெச்பிலாம் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் உச்சி போஸ்ட் நம்ம கொடுக்குறோங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக குறைவான மரங்கள் வச்சிருக்கவங்க உச்சி போஸ்ட் போகலாம். அதிகமான மரம் வச்சிருக்கவங்க கண்டிப்பாக shredder கம் பல்வரைசர் போனால் தான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் ப்ராப்பராக வரும், கட்டுப்படி ஆகும். இப்போ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நூறு மரத்துக்கு கம்மியாக தான் சார் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானே மட்டை அரைச்சி போகணும்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்யூஷன் தரோம். செவன் ஹெச்பி மாடல் தந்திருக்கோம். செவன் ஹெச்பி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மரம் எண்பது மரம் இருக்கிறவங்க நீங்களே உங்கள் தோப்பில் இருக்கிற மட்டைகளை அரைச்சி போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ அப்படியே செவன் ஹெச்பியும் பார்த்துடலாமா?
செவன் ஹெச்பி பார்த்துடலாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம செவன் ஹெச்பி உச்சிப்பரில் எப்படி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரும், மட்டை அரைச்சிங்கன்னா மட்டை என்ன சைஸ் ஒழுகும், இலை என்ன சைஸ் ஒழுகுன்னு பார்த்தோம். அதே மாதிரி shredder கம் பல்வரைசர் ரிசல்ட்ஸும் பார்த்தாங்க. இன்றைக்கும் பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் எனக்கு எழுபதாயிரம் ரூபாய்க்கு மட்டை அரைக்கிற மிஷின் கிடைக்குது, எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குதுங்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிராக்டர் வச்சிருக்கீங்களா இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ மரங்கள் இருக்குங்கிறத வச்சு தான் shredder கம் பல்வரைசர் மாடல் நீங்கள் செலக்ட் பண்ணணும். நம்மகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உச்சிப்பரோட சேர்த்து விலையை ஐம்பதாயிரம் ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டரை லட்சம் ரூபா வரைக்கும் நமக்கு மாடல்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த மாடல் சொன்னாங்க அப்படின்னா நாங்கள் திருப்பி கேட்குறது அதுதான், அவங்க எவ்வளோ கத்தி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஷட்டர் சொல்லியிருக்காங்க சார், என்ஜின் மாடலா டிராக்டர் மாடலான்னு கேட்டால் அதுவும் கூட நிறைய பேர்த்தினால சொல்ல முடியறதில்லை. அதனால நீங்கள் எங்கிட்ட கேட்கும்போது விலை எழுபதாயிரம் கிடைக்குது எழுபத்தஞ்சாயிரம் கிடைக்குதுன்னு அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்கள் எவ்வளோ மரம் வச்சிருக்கீங்க, என்ன டிராக்டர் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு கரெக்டான மாடல் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் இதை ஒரு டைம் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பொருள் இல்லைங்க. ஒரு டைம் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் மூணு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாவது சர்வீஸ் இல்லாமல் மிஷினை நிம்மதியாக வச்சு ஓட்டணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாடல் செலக்ட் பண்ணுங்க.
இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹெச்பி உச்சிப்பர்லேருந்து ஷட்டர் கம் பல்வரைசர் வரைக்கும் என்னென்ன மாடல் இருக்குது, என்ன மாதிரி விவசாயிகளுக்கு என்ன மாடல் தேவைப்படும்ன்றத உட்பட டெமோவோட எங்களுக்கு காட்டியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் உச்சிப்பர்லேருந்து ஷட்டர் கம் பல்வரைசர் வரைக்கும் மாடல் காட்டியிருந்தீங்க. என்ன மாதிரி விவசாயிகள் எதை தேர்வு பண்ணணுன்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ இதை வாங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி உங்களை அப்ரோச் பண்ணுங்க?
கண்டிப்பாங்க. இப்போ இது வந்து ஷ்ரெட்டர் கம் பல்வரைசர் நீங்கள் வந்து ஒரு மிஷின் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கம்பெனியை விசிட் பண்ணுங்க. அவங்க என்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு முதல்ல பார்த்துருங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சிப்பஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பிள் ப்ராடக்ட்னு சொல்லலாம். பிளேட்ஸ் நம்ம தனியாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம், என்ஜின் ஒரு பக்கம் வாங்குறோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீட்டை தனியாக ஃபேப்ரிகேட் பண்ணி அசம்பிள் பண்ணுறோம். இதே ஷ்ரெட்டர் கம் பல்வரைசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம ஃபேக்ட்ரியில் வச்சு வெல்டிங் பண்ணி பண்ணக்கூடிய மிஷினுங்க. அதனால் ஒவ்வொரு மிஷின் நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃபேக்ட்ரி விசிட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வீடியோ காலில் வாங்க, நாங்கள் எங்கள் ஃபேக்ட்ரி செட்டப்பே காமிக்கிறோம். உங்களுக்கு ஷ்ரெட்டர் கம் பல்வரைசரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மிஷினை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி தரோம். அதுக்கப்புறம் நீங்கள் மிஷின் செலக்ட் பண்ணுங்கள்.
ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் வந்து ஷட்டராக இருக்கட்டும், ஷட்டர் கம் பல்வரைசர், உட்சிப்பர்னு சொல்லிட்டு மூணு விதமான மாடலை வந்து எங்களுக்கு காட்டியிருந்தீங்க. என்னென்ன மாதிரி விவசாயிகள் தேர்வு பண்ணணுன்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.